சிவாஜியும் சிவகுமாரும் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் சிவகுமார் ஓவியம் வரைவார் என்பதை தெரிந்து கொண்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் அம்மா படத்தை வரைந்து தரச் சொல்லி கேட்டிருந்தார். காலப்போக்கில் சிவகுமார் அதை மறந்துவிட்டார். மீண்டும் ஒருமுறை சிவகுமாரை சிவாஜி சந்திக்கும் போது, கவுண்டரே என்னடா இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கே, அம்மா படத்தை வரைஞ்சு கொடுக்க சொன்னேனே மறந்துட்டியா, அம்மா ரொம்ப நாள் தாங்க மாட்டாங்கடா என்று சிவாஜி சொல்லும்போதே மனதை கசிய வைக்கிறார். இனி ஒரு சுதந்திரம் படம் பார்த்த சிவாஜி, உன் படம் பார்த்தேன், பிரமாதமா பண்ணிருக்க, கப்பலோட்டிய தமிழன் படத்தை உயிரை கொடுத்து செய்தேன், தமிழ்நாட்டு ஜனங்க எனக்கு பட்டை நாமத்தை போட்டுட்டாங்க, உனக்கும் குழைச்சிட்டு இருக்காங்க என்று சொல்லும்போது சிவகுமார் நடித்த படம் தோல்வி அடையும் என்பதை எந்த ஒரு நடிகரும் இவ்வளவு வெளிப்படையாக நடித்தவரிடம் சொல்ல மாட்டார்கள். உறுதிமொழி படப்பிடிப்பில் தன் மகன் பிரபுவை பார்க்க குடும்பத்தோடு சிவாஜி வந்தபோது, கவுண்டரே சிவாஜி கணேசன் தேக்கடிக்கு கெஸ்டாக வந்திருக்கேன் என்று குரல் தடுதமுக்க சொல்ல, அண்ணே என்ன பேச்சு பேசுறீங்க, நீங்க சாப்பிட்ட மிச்சமான சோற்றைத்தான் நாங்க சாப்பிடுகிறோம், நீங்க மிதித்த புல்லுல தான் நாங்க விளையாடுகிறோம், எந்த ஒரு கொம்பனும் இந்த தமிழ் மண்ணில் உங்க சாதனையை முறியடிக்க முடியாது என்றார் சிவகுமார். அப்படியா நினைக்கிற என்கிறார் சிவாஜி. இது என் தாய் மேல் சத்தியம், தொழில் மேல் சத்தியம் என்கிறார் சிவகுமார். எல்லோரும் அப்படி நினைப்பாங்களா என்ற சிவாஜியின் கேள்வி சிவகுமாரை கண்கலங்க வைத்துவிட்டது. மேலும் சிவாஜி கேட்ட அந்த கேள்வி அங்கிருந்த அனைவரையும் கண்கலங்க வைத்துவிட்டது. சிங்கப்பூரில் மயங்கி விழுந்த சிவாஜி சென்னை அழைத்து வரப்பட்டு சிகிச்சை அளித்தனர். ஒரு மாத ஓய்வுக்கு பிறகு புது ரத்தம் புது பொலிவுடன் திரும்பினார். அப்போது சிவகுமார் தன் குடும்பத்துடன் சிவாஜியை பார்க்க செல்கிறார். ஒரு நாற்காலியை எடுத்து சிவாஜி அருகே அமர்கிறார். அப்போது சிவாஜி அவர்கள் சிவகுமாரிடம், நாமெல்லாம் once upon a time actor, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்மளை இப்போ யார் ஞாபகம் வச்சிருக்கா? சிங்கப்பூர்ல பாரு, அஞ்சாயிரம் அடி திரையில கட்டபொம்மன் காட்சியை போடுறான், அஞ்சாயிரம் பேர் விசிலடிக்கிறான், தங்கப்பதுமை ஆரம்பமாவது மண்ணுக்குள்ளே போட்டா அவனவன் சாமி ஆடுறான், தங்கப்பதக்கம் அரங்கமே குலுங்குது. Siva, what an fine moment, உங்க அண்ணன் அப்போ ஏண்டா சாகல, இப்போ எதுக்கு உயிரோடு வந்தேன் என்று சிவாஜி சிவகுமாரிடம் சொன்னபோது சிவகுமார் கண்ணில் நீர் முட்டி தள்ளியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நடிகர் சிவகுமாரும் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.